ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லஹரியில் 61வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்தினை துதிப்பதினால் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதேபோல் இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் நாம் ஆசைப்படும் விஷயங்களை சுலபமாக அடைய முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அசௌ நாசாவம்சஹ துஹினகிரிவம்சத்வஜபட்டி த்வதீயோ நேதீயः ஃபலது ஃபலமஸ்மாகமுச்சிதம் வஹத்யந்தர்முக்தாः शिशिरकरनिःश्वासगलितं समृद्ध्या यत्तासां बहिरपि च முக்தாமணிதரஹ.
இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். பனிமலை மன்னனின் குலம் உய்ய அதில் பறக்கும் கொடி போன்றவளே, உந்தன் மூங்கில் தண்டு போன்று இருக்கும் மூக்கினுள் முத்துக்கள் நிரம்பியிருப்பதால் நீ சுவாசிக்கும் பொழுது இடப்பக்கமுள்ள சந்திரநாடியின் வழியே வெளியே வரும் காற்று உள்ளே நிறைந்திருக்கும் முத்தினை வெளியே தள்ளிக்கொண்டு வந்ததோ என எண்ணும்படி தோன்றும். அத்தகைய சிறந்த முத்தினை அணிந்துள்ள மூக்கானது பக்தர்களுக்கு தேவையானதும் விரைவில் கைகூடுவதுமான நற்பயன்களை கொடுக்கட்டும் என பகவத்பாதர் பிரார்த்திக்கிறார். மனித உடலில் உள்ள மூன்று நாடிகளில் வலது பக்கத்தில் உள்ளது சூரிய நாடி, பிங்கலை எனவும், இடது பக்கம் உள்ளது சந்திர நாடி, இடா எனவும், இடையில் உள்ளது அக்னி நாடி, சுஷும்னா எனவும் கூறப்படும். இவைகளின் நடுவில் ஹிருதயாகாசத்தில் தேவி முத்துக்களாலான ஆபரணங்கள் அணிந்து வீற்றிருக்கிறாள். சுஷும்னா நாடி வழியே ஹிருதயாகாசத்தை அடையும் பக்தருக்கு தேவியின் ஆபரண முத்துக்களில் ஒன்று இடா எனப்படும் சந்திர நாடியின் வழியே வெளிப்பட்டு தோன்றும். இந்த தியானத்தினால் மரண பயம் நீங்கி மனம் அடங்கி லக்ஷ்மி கட்டாட்சம் விரைவில் கைகூடும் என்பது உறுதி. வேதங்களையே மூச்சுக்காற்றாக கொண்ட அம்பிகை இதன் வாயிலாக நமக்கு முக்தியை அளிக்கிறாள். எளிதாக பார்ப்போமேயானால், அம்மா, முத்துமணியை தரித்து கொண்டிருக்கும் உனது மூக்கு நாங்கள் கோரியவைகளை சீக்கிரமாக கொடுக்கட்டும். அது மூங்கில் போல முத்துக்கள் நிறைந்து இருப்பதால் அவைகளில் ஒரு முத்து உனது சுவாசத்தின் போது வெளிவந்து மூக்குத்தியாக இருப்பதைப் போல தோன்றுகிறது என்று ஆசிரியர் விளக்குகிறார். ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் அடைவதற்கும் சகல காரிய சித்தி பெறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக வெண்பொங்கல், தேன், பழம், தேங்காய் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.